இன்னும் சொல்ல போனால் நாலாவது ஒரு கட்டமாக நாம் புரிஞ்சுக்கணும்னா, அந்த பிள்ளைகள் வந்து நம்ம அந்த பேர பிள்ளைகள் தந்தைமார்களுக்கு நன்மை அஜிர். ஏன் அஜிர் என்றா, தண்ட பாட்டனாரையும் தண்ட தந்தையும் தண்ட தாய்க்கும் ஆறுதலாக என் பிள்ளைகள் என்ன செய்யும் இருக்கும், ஆறுதலாக இருக்கும். நான் அவர்களை கவனித்ததுக்கு சமமான கூலி நமக்கு என்ன செய்யும் கிடைக்கும். ஏன் நம்ம அந்த பிள்ளைகள் அவங்களுக்கு ஆறுதல். ஏன்னா நம்ம இருக்க மாட்டோம், நம்ம வேலையை போயிடுவோம், அல்லது மனைவி வீட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய இணைப்பாக யார் இருப்பாங்கன்னா பிள்ளைகளை விட்டுட்டு போகணுவாங்க. உன்னோட பிள்ளை என்ன செய், என்ன விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விட்டுட்டு போ, இது வேலையாக பயன்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. விட்டுட்டு போன்னு சொன்ன பழிக்காக எல்லாத்தையும் விட்டுட்டே போகிற இது ஒன்று இருக்குது, அது பிள்ளை. ஆனால் விட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க என்ன அடைகிறாங்கன்னா, அவர்களில் உங்களே பார்க்குறாங்க, அவர்களில் உங்களே பார்க்குறது அவங்களுக்கு ஆறுதல் ஆக்கி இறக்கமாக இருக்கி அந்த பிள்ளைகளோடு இருந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறதன் ஊடாக நீங்கள் அவங்களுக்கு நன்மை செய்றீங்க, உபகாரம் செய்றீங்க, ஆறுதல் கொடுக்குறீங்க. ஏன்னா அவங்க நிம்மதி அடைகிறாங்களே, அதன் ஊடாக அவங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்து அந்த ஆறுதல் என்ற ஒரு பகுதி என்ன செய்து அதில் வருகிறது. இது அல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த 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 அதாவது இந்த பாட்டன் பாட்டிகள் அவர்களோட அந்த பேரன் பேத்திகளுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவில் சொல்லப்போனால் குடும்பத்துடைய அதாவது கவனிப்புடைய பலம் வளரும். குடும்பத்துடைய கவனிப்புனா உபகாரம் செய்யணும்ன்ற பலம் வளரும். காரணம் என்ன, அவன் தந்தையோட மட்டும் ஒட்டிக்கலை, அவன் பாட்டனாரோட என்ன செய்கிறான், ஒட்டிக்கிறான். பாட்டனாரோட ஒட்டி இருப்பதனால என்ன செய்யும்டா, பாட்டனாருக்கு தம்பி, பாட்டனாருக்கு அண்ணன், வணங்கிட்டா இந்த இவர்கள் எல்லாம் இவன் இப்போ தந்தை என்ன அந்தஸ்தில் தான் வளருவான். பிள்ளையோட என்ன தந்தை என்ன வாப்பா என்ன அந்தஸ்தில் தான் என்ன செய்வார், வளருவார். இதன் காரணமாக உறவுகளை சேர்ற சந்தர்ப்பங்கள் நிறைய வரும். ஏன்னா அவரோட தம்பி அவர நானா இதெல்லாத்தையும் இவன் தெரிஞ்சு கொள்வான், பழகிக்கொள்வான், போகலாம் வரலாம், வா நான் வந்து என்ன தம்பி வீட்டுக்கு போயிட்டு வருவோம், நானாடா விட்டு போயிட்டு வருவோம், அவரை நானா தான் குறிப்பார். அந்த போயிட்டு வர அந்த உணர்வுகளின் காரணமாக சிலத்துல் அர்ஹாம் என்ற பகுதி அந்த பிள்ளைகிட்ட நிறைய வளர்க்கப்படும். அடுத்தது அதாவது ஆறாவது பகுதி என்னென்னா, பிள்ளைகளை பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய தர்பியா எங்களுக்கு லேசாக கிடைக்கும். ஏன், அவன் பாட்டனாரை கவனிச்சுட்டு வளருவான், நீங்கள் மட்டும் கவனிக்கக்கூடாது. பிள்ளைகிட்ட என்ன செய்யணும் சொல்லணும், அப்பாவுக்கு அதை எடுத்து கொடு, அப்பாவுக்கு இதை எடுத்து வை, இந்த மருந்தை கொடு, அதை கூட்டி விடு, அதை க்ளீன் பண்ணி விடு, இப்படி என்று சொல்வதுனா பாட்டனார் அவன் கவனிச்சே வர்றான். அவன் என்ன உணர்றான்டா, ஏண்ட வாப்பா அவரோட வாப்பா கவனிக்கிறான், ஏண்ட வாப்பா அவர் வாப்பா கவனி. இவர் என்ன செய்யறாரு, வாப்பா வந்து அதான் இவரோட வாப்பா அவருக்கு பாட்டன் தானே கூப்பிடுறார், இப்ராஹிம் அப்படின்னு கூப்பிட்ட உடனே வாப்பா போய் வேகமாக நிற்கிறார். இதை யார் பார்க்குறா, பேரப்புள்ள பார்க்குறான். என் வாப்பா என்ன இப்படி ஒரு மரியாதை ஆகிறாரு, எது சொன்னாலும் அடுத்த செகண்ட் என்ன செய்ய இறக்கிறாரு. அதனால தான் சொல்லுவாங்க, தன் தாயுடைய ஃபோன் கால் வருது, நீங்கள் கட் பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த தாய்க்கு நோவினை செஞ்சிட்டீங்க, நீங்கள் அந்த தாய்க்கு நோவினை செஞ்சிட்டீங்க. அல்லது உங்களுக்கு புற கோல் எடுக்கிறேன் அப்படின்னு பதில் போட்டிங்கன்னா என்னது, நீங்கள் நோவினை செஞ்சிட்டீங்க. மேக்சிமம் நீங்கள் வேலையில் இல்லைண்டா, முக்கியத்துவமான சப்ஜெக்டில் இல்லை, முக்கியத்துவம் அதாவது ஆன்சரே பண்ணேலாதண்டா வேறு, உங்களுக்கு ஆன்சர் பண்ணேலாது என்ன உமா நான் கொஞ்சம் லேட்டாகி கோல் எடுக்கிறேன், ரெண்டு ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கிறது உமா தானே புற கோல் எடுப்போம்ன்றது மற்றவர்களுக்கு ஓகே. ஆனால் தாய் தந்தைக்கு பாட்டனார்களுக்கு அது பிழையான ஒரு அம்சம். அது என்ன செய்கிறோம், அவர்களை நோவினப்படுத்துகிறோம். முதலாக அதான் சொல்கிறேன், ஒரு அறிஞர் தன்னை என்னது மாணவர்களுக்கு படிப்பிச்சிட்டீங்கன்னா பெரிய முஹத்தீஸ், யார் வராரு? தாய் வாரா. தாய் வந்து மகன் அந்த கோழிகளுக்கெல்லாம் என்ன செஞ்சிருங்க, தீனி போட்டுருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான். கிளாஸை நிப்பட்டிட்டு போய் கோழிகளுக்கெல்லாம் தீனியை போட்டுட்டு வந்து உட்கார்றான். இதுதான் தர்பியா. சரியா? இதுதான் பண்பாடு. அப்படின்னா இதுதான் மொத்தல் கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் நொந்திருவீங்க, வேற மாதிரி விளங்கிருவீங்க இடத்துக்காக வேண்டி தாய் வசனங்களை கவனித்து கவனித்து பேசினா அவனை நீங்கள் நோவினப்படுத்திட்டீங்கன்னு அர்த்தம். என் மகன் கோவிச்சிருவான், இப்படி சொன்னால் கோவிச்சிருவான், சரி நீ கோவிச்சிடாத, நான் அதுக்கு சொல்லலை இதுக்கு சொல்லலைன்ற அடிப்படையில் அவள் பேசினாலே நீங்கள் அவளை நெருக்கடிக்குள்ளே வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். சுதந்திரமாக பேசுறதுக்கான உரிமை கொடுக்கலன்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் யாரோட செய்வீங்க? உங்களோட வாப்பாவோட செய்கிறீங்க. எடுத்தா முதலாக நிற்கிறீங்க, ஃபோன் கால் அவனுக்கு முன்னால் அவசரமாக ஆன்சர் பண்ணுறீங்க, என்னம்மா என்று சொல்கிறீங்க, என்ன வாப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. எது நடந்தாலும் இப்போ உதாரணமாக ஏசிடுறா வந்து தாய் ஏசிடுறா, நீங்கள் ஏசுகிற சந்தர்ப்பத்தில் அந்த பிள்ளைக்கு என்ன சொல்கிறீங்க? உம்மா வந்து ஓ ஏண்டா உம்மா உனக்கு சரியாக ஏசினாலும் சரி, ஏண்டா உம்மா அதான் பாட்டி பாட்டுனா பிழையாக ஏசினாலும் சரி, அதில் நீ கோவிக்கவே படாது. சரி, உரிமை உள்ளவங்க உனக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, ஏசிக்கிறாங்க, பயிற்சி கொடுப்பீங்க. இதெல்லாம் பார்த்து அந்த புள்ள வளர டைமில் நீங்கள் ஒரு சிறந்த பெற்றோரை, சிறந்த பிள்ளைகளை உங்களுக்கு அடைஞ்சு கொள்வீங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த தர்பியை எப்போ பார்த்துட்டான் அவன்? சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டான். 3 4 அந்த பிறந்தவன் வளர்ந்து தெரிகிற வயசில் இந்த குடும்பத்தில் உள்ள கண்ணியமான ரெஸ்பெக்ட் உள்ள உறவாக யாரை பார்ப்பான்? பாட்டையும் பாட்டியும் பார்ப்பான். அந்த குடும்பத்தில் அவன் தான் ராஜா ராணி என்ற லெவலில் இருக்கிறத அவன் பார்ப்பான்.